முதல் செய்தி, எல்லா ஊடகங்களும் காசை வாங்கிட்டு பக்கா ஏஜென்ட் வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். வெக்கமில்லாத ஊடகங்கள் தமிழ்நாட்டில். இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேறு எங்கேயாச்சும் போய் பொழைங்க. நாட்டில் நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் மக்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு மீடியம் தான் ஊடகங்கிறது. அந்த ஊடகத்தை புரோக்கர் வேலை பார்த்துட்டு பிஸ்னஸ் ஆக்கிட்டான் அவ்வளோ பேரும். பெரிய பெரிய சேட்டிலைட்டு சேனலில் கூட போட மாட்டேங்கிறான் இதெல்லாம். ஒரு பீகார் இளைஞர் வேலை தேடி வந்திருக்கார் தமிழ்நாட்டுக்கு. மனைவியையும் குழந்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்கார். ரெண்டு வயசு குழந்தை. அப்போ இங்கே வந்து பாலிடெக்னிக் கல்லூரின்னு ஒன்று இருக்குது தரமணியில். அது எதுக்கு பக்கத்துலன்னா அந்த அண்ணா பல்கலைக்கழகம். இந்த சார் மேட்டர் நடந்ததில் ஒரு மாணவியை பலாத்காரம் பண்ணி அந்த சார் ஞானசேகரன் கைது பண்ணி உள்ளே இருக்கார். அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது அந்த இது. அங்கே வந்து அந்த கல்லூரியில் அந்த அவருக்கு அந்த பீகார் இளைஞருக்கு வேலையும் கொடுத்து உள்ளுக்குள்ளே தங்குறதுக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை நம்பி stalin தான் சொல்கிறார்ல, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்கிறார்ல. அந்த வார்த்தையெல்லாம் நம்பி அந்த பீகார் இளைஞர் அந்த பாலிடெக்னிக் கல்லூரிக்குள்ளேயே ஒரு சின்ன வீடை போட்டு மனைவியோடையும் ரெண்டு வயசு குழந்தையோடையும் இருக்கார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ். அன்னைக்கு ராத்திரி போதை, நம்ம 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 த தமிழ் இளைஞர்கள் போதை போதையில் உள்ளே போய் அவருடைய மனைவியை பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவர் துடி துடித்து போய் மனைவியை காப்பாற்ற போகும்போது அவரை அடித்து கொண்டு இருக்கிறார். மனைவியவும் பாலியல் பலாத்காரம் செய்து கொன்று கொன்று விட்டார்கள். ரெண்டு பேரும் செத்த உடனே குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, ரெண்டு வயசு குழந்தை. அதையும் கொன்று உள்ளே போட்டிருக்காங்க அடையாறு ஆற்றுக்குள்ளே. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஊடகத்தில் இருக்கிற ஒருத்தன் கூட இதை வந்து வெளியில் கொண்டு வரல, சொல்லலை. அதை தான் கேட்குறேன் stalin அவர்களே, தஞ்சாவூர் மகளிர் மாநாட்டில் சொன்னீங்களே, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ் மா தமிழ்நாடு தானே, இதுதான் நம்ம தமிழ் இந்த ப பாதுகாப்பு கொடுக்குற லட்சணமாக? பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? அசிங்கமாக இல்லையா? உங்கள் அப்பா எழுதினாரு, வந்தாரே வாழ வைக்கும் வளமிகு தமிழ்நாடுன்னு எழுதினாரு. இப்போ என்னாச்சு? வேலை தேடி வந்தவரை கொலை செய்யும் தமிழ் மாநிலமாக்கிட்டீங்களே உங்கள் ஆட்சியில். உங்கள் ஆட்சியில் தானே இவ்வளோ கேவலமாக போச்சு. அரசு இது காவல்துறை அதிகாரிகள்லாம் அந்த வெளியில் ஊடகங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போட விடாமல் பண்ணிட்டான். நான் காவல்துறையில் இருக்கும்போது போலீஸ் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு லஞ்சம் கொடுப்பாங்க. நான் அப்போவே ஒரு மீட்டிங்லேயே பேசினேன். பத்திரிகையாளர்கள் மீட்டிங்கில் என்னை கூப்பிட்டாங்க. காவல்துறை விட்டு அப்போ தான் வெளியில் வந்தேன். அப்போ நான் சொன்னேன், எல்லார்ட்டையும் லஞ்சம் வாங்குறவன் போலீஸு, ஆனால் போலீஸ்டே லஞ்சம் வாங்குற ஒரே ஆள் நீ பத்திரிக்கைக்காரன் தான் யான்னு. அதுக்கு கைதட்டினா எல்லா பத்திரிகைக்காரனும். அப்போ தான் என்னையா இதுக்கும் கைதட்டுறீங்க, அப்போ ஒத்துக்கிறீங்களா அப்படின்னா எல்லாம் அமைதியாக இருக்கான். அப்போவே ரெண்டாயிரத்தி அஞ்சில் இதே வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காவல்துறையில் நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் கமிஷனரே தீபாவளிக்கு பத்திரிக்கைக்காரங்கள்லாம் கூப்பிட்டு ஒரு சஃபாரி பேண்ட்டு சட்டை ஸ்வீட்டு வெடி இவ்வளவையும் கொடுப்பார் ஃப்ரீயாக. என்ன இவங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு சிக்னல், பெரிய குற்றம் நடந்தால் பத்திரிக்கையில் போடாத, டிவியில் காமிக்காத, கவரில் வர பணம் இதெல்லாம் கொடுப்பாங்க. பத்திரிகை இது காவல்துறை அதிகாரிகள். இது தமிழ்நாடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே இந்த கேவலம் இல்லை. நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் பத்திரிகைக்காரனுக்கும் டிவிக்காரனுக்கும் மாதம் மாதம் லஞ்சம். ஒவ்வொரு ஒரு சில இடத்துல போலீஸ் ஸ்டேஷன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஏரியா ரிப்போர்ட்டர்னு இருப்பாங்க. அந்த ஏரியாவுக்கு ரிப்போர்ட்டர், அவனுக்கு மாதம் மாதம் பணம் கொடுப்பாங்க. இவ்வளவு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே நடந்தது. எதுக்குன்னு கேட்டால் குற்றம் வந்தால் பெருசாக்காது. அவன் கேட்பேன், என்னப்பா சொல்கிறாங்க இந்த காவல்துறை, நம்ம காவல்துறை அதிகாரிகள்னு சொல்கிறாங்க. யோ பட்டப்பகலில் கொலை அப்படின்னு மொத பக்கம் போட்டுறாத, பட்டப்பகலில் கொலை நடக்கும், நீ என்ன பண்ண நாலாவது பக்கத்தில் சின்னதாக போடு, பட்டப்பகலில் கொலை, பட்டப்பகலில்னு வார்த்தை யூஸ் பண்ணாத, பெண் கொலை அப்படின்னு முடிச்சது. இப்படி போடுறதுக்கு லஞ்சம் காவல்துறையிலிருந்து. காவல்துறை வந்து தப்பு நடந்தால் போட சொல்லிட்டு இவங்களை பிடிக்கணும்ல குற்றவாளி, அதில் தானே காவல்துறை. ஆக வந்தாரை வாழ வைத்த தமிழகம் என்று stalin ஆட்சியில் வந்தார். வந்து மா அவங்க வந்து மரணிக்கும் தமிழகம் ஆயிடுச்சே. ஏழு பேரை பிடிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஓப்பனாக காவல்துறை உனக்கு மனசாட்சி இருந்தால் இந்த ஏழு பேரும் உண்மையான குற்றவாளியை பிடிச்ச உடனே அவன் பூரா எந்த கட்சியை சேர்ந்தவன் அதை சொல்லு தமிழ்நாட்டுக்கு. ஆளுங்கட்சியை சேர்ந்தவன் இருந்தால் அப்படியே அமைக்கிடுவாங்க. புரோக்கர் வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அரசியல்வாதிக்கு. ஆளுங்கட்சியை சேர்ந்தவனா தொடர்ந்து சொல்லுங்கள், இவர்களெல்லாம் இந்த கட்சியை சேர்ந்தவர்கள். போலீஸ் வந்து தனி இண்டிபெண்ட் ஃபோர்ஸாக இயங்கணும். ஏன் யாருக்கும் பயப்படக்கூடாது. முதலமைச்சர் சொன்னாலும் கூட சாரி சார்னு சொல்கிற பிபி ரங்கசாமியோட குணம் உனக்கு வரணும். டிஜிபியாக இருந்த பிபி ரங்கசாமி கருணாநிதி சொல்லும்போது சாரி சார் பண்ண முடியாதுன்னு சொன்னார். அது மாதிரி சொல்கிறதுக்கு யாருக்கும் முதுகெலும்பு இல்லையா? ஏன் கா ஆளுங்கட்சிக்கு போய் ஜால்ரா அடிக்கிறீங்க? அந்த ரெண்டு வயசு குழந்தையோட உயிரை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? பாதுகாப்பு நீங்கள் தானே கொடுக்கணும். காவல்துறை எந்த லட்சணத்தில் இருக்குது?
அஃபென்ஸ் பண்ணுறவன்லாம் கொலை பண்ணுறவன்லாம் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கானே, கூண்டாசு மாதத்துக்கு மூணு போடுவீங்களே, இவங்களெல்லாம் ஏழு விட்டு வச்சிங்க, இவன்லாம் நிச்சயம் பழைய குற்றவாளியாக இருப்பான், ஏன் விட்டு வச்சிங்க இவன்? அதனால் இதுக்கு நீங்களும் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு, காவல்துறை தான் பொறுப்பு. பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா ஆயிடுச்சு அது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அதே இடத்துல இது நடக்குதே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்தவன் கட்சிக்காரங்க, இந்த ஏழு பேரும் பாருங்கள், ஏதாச்சும் ஒரு கட்சியை சேர்ந்தவனாக இருப்பான். அவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்சி நமக்கு ஆதரவாக நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்கங்கிற தைரியம் தான் அவங்க அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தால் இந்த ஆட்சி எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. காவல்துறை கைகளை கட்டி போடுறாங்க. இந்த மாதிரி குற்றங்கள் நடப்பதற்கு காரணமே இதுதான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், யா எம்ஜிஆர் எல்லாம் அதிமுக காரன் வெட்டிட்டானே அவனை புடிடான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் உக்காந்து அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் போனார். அந்த மனசாட்சியெல்லாம் உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இருக்காத. காவல்துறை இதை இப்போ இதுவாக எடுத்துல நீ பிடிக்கணும், பிடிச்சிட்டு பாருங்கள், வாயவே திறக்க மாட்டாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணிவிட்டு யாருன்னே சொல்ல மாட்டாங்க, அப்படியே கொண்டு போயிடுவாங்க. இதோட கேவலம் என்ன இருக்குது? பாவம் வயிற்று பொழப்புக்கு வடநாட்டிலேருந்து வரான், அவன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அவன் மனைவியுடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லை, ரெண்டு வயசு குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இதை விட ராஜினாமா பண்ணிட்டு போங்க. நீங்கள் காவல்துறையை வச்சு என்னால் வேலை வாங்க முடியல. எவ்வளவோ நல்ல திறமையான அதிகாரிகள் இருக்காங்க காவல்துறையில். அதனால் கடுமையான கண்டனத்தை ஸ்டாலினுக்கு தெரிவிச்சுக்கிறோம். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, சட்டம் ஒழுங்கு தலை தூக்கி நிற்கிறதுன்னு பேசாது. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு பேசாதீங்க அப்படிங்கிறது தான் நான் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். உங்கள் இதில் எங்கே பாதுகாப்பு இருக்குது? குற்றவாளியை பூரா விட்டுடுறீங்க, ஒன்றும் தப்பு செய்யாதவனை கைது பண்ணுறீங்களே, இந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்க போகிறீங்கன்னே தெரியல. கூடிய சீக்கிரம் இந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை கிடைக்கும். அதனால தான் ராஜாக்கள்லாம் பயந்து பயந்து ஆட்சி செஞ்சான். ஐயோ யாருக்கும் ஏதோ ஆபத்து வந்துடக்கூடாது நம்ம ஆட்சியில் அப்படின்னு ஒரு இது நடந்தால் உயிரே விடுவாங்க. மனசாட்சி உள்ளவர்கள், மனசாட்சி இல்லாத அரசியல்வாதிகள் இப்படிப்பட்ட கொலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. வட இந்திய ஊடகங்கள்லாம் இங்கிலீஷ் பேப்பர்லாம் இங்கிலீஷ் இதெல்லாம் காரி காரி துப்புறான். வேலைக்கு வந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு போய்விட்டது. ரெண்டு வயசு குழந்தைய கொல்லக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் போயிடுச்சு. இதை தா இதை தடுக்கக்கூடிய இது ஆட்சியாளர்களுக்கு இல்லைன்னு ரிப்பப்ளிக்கிலிருந்து இதிலிருந்து என்டிடிவிலேருந்து இங்கிலீஷில் அசிங்கமாக பேசுகிறாங்க. வட இந்த வட மாநிலங்கள்லாம் ரொம்ப இதாகிடுச்சு. இதை விட இன்னும் கொஞ்சம் நாள் ஆனால் பீகார்லேருந்து யாருமே தமிழ்நாடாக வேணாம், இங்கே பாதுகாப்பு இல்லை, கொலை செஞ்சிருவாங்க, அதுவும் மனைவியை வந்து கூட்டிகிட்டே போகக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்து விடுவார்கள் இல்லை. அப்போ தமிழ்நாடுடைய இமேஜே போயிடுமே.
அதனால் மிகப்பெரிய அந்த அந்த குடும்பத்திற்கு வயிற்று பொழப்புக்காக வந்து தமிழ்நாட்டில் உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கு நமது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழனாக தலை குனிவோம், நம்ம எல்லாருமே தலை குனிவோம். ஒரு ஆட்சி இந்த மாதிரி வச்சிருக்கோமே, நடத்த தெரியாத ஆட்சி, அவர்களுக்காக நாமும் சேர்ந்து தலை குனிவோம். திட்டுறவன் என்ன திட்டுறான்? தமிழ்நாட்டுக்கு போனால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறான். stalin ஆட்சியில் பாதுகாப்பு இல்லைன்னு யாருமே சொல்லலை. தமிழ்நாடே குற்றம் சொல்கிறார்கள். தமிழனுக்கே ஏற்பட்ட அவமானம் இது. ஒவ்வொரு தமிழனும் தலை குனிய வேண்டும். ஏதோ கொலை நடக்குது, இதெல்லாம் நடக்குது, இப்படியா ஒரு பெண்ணையும் கொன்று, அந்த ரெண்டு வயசு குழந்தையும் கொன்று, கணவனையும் கொல்லக்கூடிய இவ்வளோ பெரிய கொடூரமான குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் உலாவிக்கிட்டு இருக்கான்னா இதை விட கேவலம் எதுவும் இல்லை ஆட்சியாளர்களுக்கு அப்படிங்க. அதை அதை மறைச்ச ஊடகங்கள் நீங்களும் குற்றவாளிகள் தான் அப்படிங்கிறதையும், இதை இது இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு காவல் இது பண்ணாமல் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் குற்றவாளிகள் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கட்ட கருத்து. மனவேதனையுடன் இந்த பதிவை வந்து நம்ம பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. அடுத்தது சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் என்ன ஒரு மாதிரி இல்லை, அது ஜட்ஜு சொல்லிட்டாரு, பிப்ரவரி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி ஆஸ்பத்திரிக்கு போங்க, அவங்ககிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு உடல் உண்மையிலே இது இல்லை இருக்கான்னு பார்க்கணுன்ட்டாங்க. அந்த ரெண்டு மூணு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே போய் அவன் வீட்டை சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கான் போலீஸ்காரன். போலீஸ்காரன் வீடை சுற்றிக்கிட்டே இருக்கான்னு வீடியோவில் போடுறாங்க. எதுக்கு யார் சுற்றிக்கிட்டு இருக்கான்னா எஸ்சி எஸ்டி ஆக்டில் கேஸ் போட போகிறாங்க. ம் எஸ்சி எஸ்டி என்ன எஸ்சி எஸ்டி ஆக்டு முன்னாடி இருந்ததெல்லாம் போயிடுச்சு. காவல்துறை அதிகாரிகளை கிளாஸ் எடுக்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கும் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுக்கணும். அதுவும் சுப்ரீம் கோர்ட் ஹரிஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்டில் வருது. நீங்கள் எஸ்சி எஸ்டி ஆக்டுன்னு உடனே எல்லாம் கைது பண்ண முடியாது. கைது பண்ணினீங்கன்னா மேலிஷியஸ் ப்ராசிக்யூஷன் அஞ்சு கோடி இவர் கேட்கணும். சவுக்கு சங்கர் சம்பந்தப்பட்ட வழக்கை பதிவு செய்த அதிகாரிகள் மீது போடணும். வழக்கு மேலே வழக்கு போடுங்க. அதைத்தான் சொல்கிறேன். காவல்துறை செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும், நான் காவல்துறையில் இருந்திருக்கேன், நீதித்துறையில் இருந்திருக்கேன். நீதித்துறையும் என்னுடைய துறை, காவல்துறையும் என்னுடைய துறை. காவல்துறை தப்பு செஞ்சால் நீதித்துறை மூலமாக நம்ம அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் வாழை சுட்டிட்டு ஒழுங்காக இருப்பான், மனசாட்சிப்படி வேலை செய்வான். அதனால் இப்போ அங்கே அந்த அடுத்த கேஸை போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஊடகங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இதே கதி உங்களுக்கு வரும். காவல்துறையின் அத்துமீறலை நம்ம கண்டுகொள்ளாமல் இருந்தால் ஊடகங்களும் நாளைக்கு இதே மாதிரி மற்ற ஊடகங்களுக்கும் இது வரும். அதனால் காவல்துறையை அடக்கி வைக்க வேண்டியது வழக்கறிஞர்களின் பணி மட்டுமில்லை, நீதித்துறையின் பணி மட்டுமில்லை, ஊடகங்களின் பணியும் கூட. அவர்கள் செய்யும் இந்த அத்துமீறல்களை எல்லா ஊடகங்களையும் போடுங்க. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை வெளிச்சம் போட்டு காட்டுங்க. இந்த இன்ஸ்பெக்டர் இவங்களெல்லாம் பார்த்தாலே பாவமாக இருக்கு. எங்கேருந்தோ அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அவங்க தலையை குனிஞ்சிட்டு ஐயோ என்ன என்ன பண்ண போகிறோமோ, நம்ம எவ்வளோ அசிங்கப்பட போகிறோமோன்னு போய் நிற்கிறாங்க. காவல்துறை இப்படி அசிங்கப்படுறது?
அதனால் சவுக்கு சங்கர் விஷயத்தில் அத்தனை ஊடகங்களும் ஒன்று சேர வேண்டும். இதே நிலை நாளைக்கு உங்களுக்கும் வரும். அதனால தான் வேதனை தப்பு செஞ்சவன் பூரா அவங்கள இது பண்ணுறதில்ல, கட்சிக்காரன்னா விட்டது. இன்னும் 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 பதினஞ்சு நாள் இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து மீட்டிங் போட்டாங்க டெல்லியில், ரெண்டாம் தேதி மூணாம் தேதி தேதி குறிக்க போகிறாங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நா நாலு அஞ்சு ஆறில் தான் எலெக்ஷன் வந்தது. அதுக்கு நாற்பத்தைந்து நா நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், தேர்தல் இது கொடுக்கணும், கட்டவணை நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஆக போன தடவை மாதிரி ஏப்ரல் அஞ்சு ஆறில் வச்சாங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியோ நோட்டு இது தேர்தல் அட்டவணை போடணும். பிப்ரவரி பதினஞ்சு போட்டாங்கன்னா எல்லா அதிகாரிகளும் மாற்றிடுவாங்க. அதோட இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். எல்லாம் இந்த பதினஞ்சு நாள் பொறுத்துக்கிட்டு இருங்க. எப்போ அதுவரை உயிரை கையில் பிடித்து கொண்டு இருங்க. எதற்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. காவல்துறை இவ்வளோ மோசமாக இருந்ததில் நாங்கள் இப்போ பார்த்ததே இல்லை. எவ்வளோ பெரிய அதிகாரிகள் மனசாட்சி விட்டுட்டு செய்யவே மாட்டாங்க. காவல்துறைக்கு வந்து திமுகவுக்கு வந்து ஒரு இது மாதிரி ஆயிட்டாங்க, கட்சி மாவட்ட செயலாளர் மாதிரி ஆயிட்டாங்கங்கிறது தான் மனசுக்கு வேதனை தரக்கூடிய. சவுக்கு சங்கர் சப்போர்ட் பண்ணலை, ஆனால் ஒரு மனிதன், அவரும் ஒரு மனிதன், ஒரு ஊடகவியாளர், அவங்கள போட்டுட்டு இந்த மாதிரிலாம் தொந்தரவு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லா ஊடகங்களும் ஒன்று சேருங்கள், எல்லாம் சேருங்க. என்கிட்ட பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போவே. எல்லா ஊடகங்களும் ஒன்றா சேருங்க, காவல்துறை அத்துமீறலை படம் முடிச்சு போடுங்க அப்படிங்கிறது தான். இதெல்லாம் National Human Rights Commission, State Human Rights கமிஷனுக்கெல்லாம் அனுப்புங்க. எனக்கு வந்து வீடியோவெல்லாம் நான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அங்கே வட வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்கிட்டையும் நான் தொடர்பு வச்சுருக்கேன், தமிழ்நாட்டில் இப்படி பண்ணுறாங்கன்னு. அவங்க தான் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சேரலைனாலும் வட இந்திய ஊடகங்கள் தான் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த அதிகாரி தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள அரசியல்வாதி படிக்காதவங்க அவனை விட்டுருங்க. ஆனால் அவர்களுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை நம்ம விடவே கூடாது. அவர்களையும் சேர்த்து தண்டிக்க வேண்டும். என்னுடைய வழக்கில் சில காவல்துறை அதிகாரிகள் தண்டனை பெறாமல் தண்டனை அடையாமல் நான் விடமாட்டேன் அப்படிங்கிற சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கு வழக்கம் போட போகிறேன் அப்படிங்கிறது. எல்லோரும் அதை செய்யுங்க. காவல்துறை ஒரு புனிதமான துறை. அதில் வந்து சுயநலவாதிகள் சந்தர்ப்பவாதிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமல் நாம் விடக்கூடாது. இல்லைன்னா காவல்துறையோட பேரே கெட்டுப்போகும். எவ்வளவு பெரிய விஷயங்களெல்லாம் பண்ணின துறை தெரியுமா? அது எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருந்த துறை தெரியுமா? அது இப்படி சீரழியுதுங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சலாக இருக்குது. பொய் வழக்காக போட்டுக்கிட்டு இல்லை, பொய் வழக்கு போட்டிங்கன்னா உருப்படவே மாட்டீங்க. நான் சொல்கிறேன், எந்த அதிகாரியாக பொய் வழக்கு போட்டீங்க குடும்பமே நாசமாக போயிடும். நிச்சயம் பாருங்கள். நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருக்கான்னா கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு உங்களுக்கு, கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கா. மனசாட்சியுடன் உங்கள் பணியை செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த சவுக்கு சங்கர் விஷயத்தில் காவல்துறையின் அத்துமீறல்களுக்கும் எல்லா ஊடகவியலாளர்களும் கண்டனத்தை தெரிவிக்கணும். நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இவர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடுத்த கட்ட கருத்து.